அஸ்ஸலாமு அலைக்கும் வியூவர்ஸ். ஒரு 5ஆம் வகுப்பு படிக்கும் ஒரு சிறுமி அவங்க வீட்டு மரத்துக்கு அடியில் உட்காந்துட்டு ஹோம்ஒர்க் பண்ணிகிட்ருக்கா. அப்போ ஹோம்ஒர்க் பண்ணக்குள்ள ரொம்ப ஃபீல் பண்ணி ஹோம்ஒர்க் பண்ணிகிட்ருக்கா. இறைவா எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம், இவ்வளோ ஹோம்ஒர்க்கா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டே ஹோம்ஒர்க் பண்ணிகிட்ருக்கா. இன்றைக்கி ஸ்கூலில் பேசினதுக்காக இன்றைக்கி இம்போசிஷன் வேறு கொடுத்துட்டாங்களே, அதையும் சேர்த்து எழுதுனேமே, எனக்கு மட்டும் ஏன் இறைவா இவ்வளோ கஷ்டம் அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணிவிட்டு ஹோம்ஒர்க் எழுதிட்டுருக்கா. அதுக்கு அந்த மரம் சொல்லுது, இறைவா எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம், இவ்வளோ வெயிலில் என்னுடைய இலைகள்லாம் உதிர்ந்து போயிடுச்சு, எப்போ தான் எனக்கு மழையை தருவ அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுது. கீழே குனிஞ்சு பார்க்குறா, கீழே எறும்புகள்லாம் போகுது. அதில் ஒரு எறும்பு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டே போகுது. இறைவா இன்னும் எவ்வளோ தூரம் தான் இந்த உணவுக்காக நான் அலையணும், எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுது. உடனே இவ தன்னுடைய அப்பா கிட்ட போகிறா. அவங்க அப்பா அங்கே உட்காந்துக்கிட்டு மனைவியை கூப்பிடுறாங்க. எவ்வளோ நேரம் தான் காஃபி கேட்டு எவ்வளோ நேரம் ஆகுது, இன்னும் ஏன் காஃபி வரலை அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மேனேஜர் மட்டும் ஏன் தான் இப்படி இருக்காரோ அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டே தன்னுடைய வேலையை பார்க்குறாரு. அந்த பொண்ணு நினைக்கிறா இவருக்கும் கஷ்டமா அப்படின்னு தன்னுடைய அம்மா கிட்ட போகிறா. தன்னுடைய அம்மா கால் வலி தாங்கலை, இப்போ தான் சமைச்சு கொடுத்தா, அதுக்குள்ளே காஃபி கேட்டு இந்த மனுஷன் உயிரை எடுக்கிறாரே அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டே காஃபி போடுறாங்க. இவங்களுக்கும் கஷ்டமா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தாத்தா பாட்டி கிட்ட போகிறா. அந்த தாத்தா மூக்கு கண்ணாடியை தொடச்சிக்கிட்டே சொல்கிறாரு, நம்ம கையில் காசு இருக்கிற வரைக்கும் எல்லாம் கரெக்டாக இருந்துச்சு, இப்போ அந்த மாதிரி இல்லையே, இப்போ கிளாஸை மாற்றிக்கிட்டு எவ்வளோ நாளாகுது, இன்னும் தான் தன்னுடைய பையன் மாற்றி தரான் அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டே மூக்கு கண்ணாடியை போடுறாரு. அப்போ இந்த பொண்ணு நினைக்கிற எல்லாருக்கும் ஒரு ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரி நமக்கும் ஒரு பிரச்சனை இருக்குது, ஓகே அவங்கவுங்க வயசுக்கும் அறிவுக்கும் தகுந்த மாதிரி தான் பிரச்சனை இறைவன் கொடுத்துருக்காரு, இதையும் கடந்து போவோம் அப்படின்னு தன்னுடைய ஹோம்ஒர்க்கை சந்தோஷமாக எழுத அவ போகிறா.